தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சீர்கேடு, போதைப்பொருள் கடத்தல், இளைய தலைமுறை சீரழிவை தடுக்கத் தவறிய தமிழக அரசை கண்டித்து திண்டுக்கல் மேற்கு மாவட்ட அதிமுக சார்பில் திண்டுக்கல் சி. சீனிவாசன் தலைமையில் மனித சங்கிலி போராட்டம். தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சீர்கேடு, போதைப் பொருள்கள் கடத்தல், இளைய தலைமுறை சீரழிவை தடுக்கத் தவறிய தமிழக அரசை கண்டித்து திண்டுக்கல் மேற்கு மாவட்ட அதிமுக சார்பில் பொருளாளரும் மேற்கு மாவட்ட செயலாளர் திண்டுக்கல் சி. சீனிவாசன் தலைமையில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாநகர் கிழக்கு பகுதி காட்டாஸ்பத்திரி திருச்சி ரோடு அருகே மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மேற்கு பகுதி தபால் நிலையம் அருகே மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. வடக்கு பகுதியான நாகல் நகர் பகுதியிலும் தெற்கு பகுதியான பேகம்பூர் பகுதியிலும் போதைப்பொருள் குறித்து மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இந்த மனித சங்கிலி போராட்டத்திற்கு அமைப்புச் செயலாளர் மருதராஜ், மாநகராட்சி எதிர்க்கட்சித் தலைவர் ராஜ்மோகன், மாவட்ட ஜே பேரவை செயலாளர் பாரதி முருகன், மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் ராஜன், மேற்கு ஒன்றிய செயலாளர் ராஜசேகரன், இளைஞர் பாசறை செயலாளர் சிவபாரதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். திண்டுக்கல் மாநகர பகுதி செயலாளர்கள் மோகன், சேசு, சுப்பிரமணி, முரளிதரன் ஆகியோர் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து நடத்தினர். மனித சங்கிலி ஆர்ப்பாட்டத்தில் போதைப்பொருள் குறித்து கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன. குறிப்பாக கண்ட இந்த மனித சங்கிலி போராட்டத்தில் ஏராளமான பெண்கள் நீண்ட வரிசையில் நின்று தங்கள் எதிர்ப்பினை தெரிவித்தனர்.
திமுக அரசே, திமுக அரசே, திமுக அரசே, திமுக அரசே, துணை போகாதே, துணை போகாதே. குற்றச் செயலில் ஈடுபவர்களுக்கு, துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே.
அழிக்காதே, அழிக்காதே,
அழிக்காதே, அழிக்காதே.
ஒரு குடும்பம் வாழ
ஒரு குடும்பம் வாழ
அனைத்து குடும்பங்களையும் அழிக்காதே,
அனைத்து குடும்பங்களை அழிக்காதே.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
ஸ்டாலின் அரசே பதவி விலகு,
ஸ்டாலின் அரசே பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு. போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்தாத ஸ்டாலின் அரசே பதவி விலகு. விரட்டிடுவோம்.
தொடர்பில் உள்ள ஆளும் திமுகவை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ரத்து சதவீதம் என்னாச்சு? என்னாச்சு, என்னாச்சு? நீட் தேர்வு ரத்து.